வணக்கம் தோழர்களே. மத்திய கிழக்கு நாடுகள் எல்லாம் போர் பதற்றத்தில் இருக்கு. பொருளாதார அடியாளாக இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய துணையோடு இஸ்ரேல் தனக்கு எந்த நாடெல்லாம் எதிரி என்று நினைக்கிறதோ அந்த நாடுகள் மீதெல்லாம் படையெடுத்துக் கொண்டிருக்கிறது, போர் தொடுத்து கொண்டிருக்கிறது. 2 நாளைக்கு முன்னாடி இஸ்ரேல் ராணுவம் ஒரு மேப்பை வெளியிடுது. அந்த மேப்ல பாகிஸ்தானுடைய பகுதி தான் ஜம்மு காஷ்மீர் என்று அந்த மேப்ல போடுது. அதை பார்த்து நம்ம ஆளுங்க நெட்டிசன்கள் அடிச்ச பிறகு இந்திய அரசு வாய மூடிட்டு இருந்துச்சு, அது வேற. மோடி அரசு சுத்தமா கையை கட்டி நின்னுச்சு, அது வேற. ஆனால் மக்கள் அடிச்ச அடியில அந்த இஸ்ரேல் ராணுவம் இல்ல தெரியாம நடந்த ஒரு தவறு என்று சொல்லி இருக்கிறது. எவ்வளவு கொழுப்பு இருக்கணும், நம்ம நாட்டினுடைய ஒரு பகுதியை இன்னொரு நாட்டின் பகுதியா ஒரு மேப்பை போற போக்குல வெளியிட முடியும்னா அதுக்கு எவ்வளவு திமிரும் தெனாவட்டும் வேணும் பாருங்க. பாத்தீங்கல்ல, எவ்வளவு தைரியம் வேணும். அதுக்கெல்லாம் காரணம் யாரு? நம்ம ஜி மோடி. அவர் தான் டம்முன்னு காலில் விழுந்துருவாரே. சரிங்க, நம்ம பிரச்சனை இருக்கட்டும். இப்ப அங்க என்ன நடக்குது? ஈரான் மேல ஒரு போரை தொடுக்குது இந்த இஸ்ரேல். ஈரானுடைய அணு சோதனை மையத்துல முதல் நாள் குண்டு போட்டது இஸ்ரேல். இப்ப என்ன ஆகி போச்சு? ஈரான் திரும்ப தாக்க ஆரம்பிச்சிருச்சு. திரும்ப தாக்க ஆரம்பிச்ச உடனே பயங்கரமா கதிகலங்கி போய் இருக்கிறாங்க. பயங்கரமா அங்க இருக்கிற கட்டடங்கள்லாம் நொறுங்கி விழுந்து கிடக்கு. அங்க எங்க பார்த்தாலும் நெருப்பு புடிச்சுக்கிட்டு சத்தம் கேட்டுட்டு அப்படி ஒரு அபாயகரமான சூழல்ல இஸ்ரேல் இருக்கு. இதோட இன்னொரு வெடிகுண்டு விழுந்திருக்கு இஸ்ரேல் மேல. என்ன? ஏமன் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள், அவங்களாம் ஆயுதம் தாங்கி போராடக்கூடிய கிளர்ச்சி படை. அந்த கிளர்ச்சி படை என்ன சொல்லியிருக்குன்னா, ஈரானுக்கு ஆதரவாக நாங்கள் இஸ்ரேல் மீது போர் தொடுக்க போகிறோம் அப்படின்னு. ஏற்கனவே ஹவுதி படையும் அதுவும் போட்டு அடிச்சதுல மத்திய பகுதியே, இஸ்ரேலினுடைய மத்திய பகுதியே சிதைக்கப்பட்டிருக்கு. இதுல இவங்களும் சேர்ந்துக்குவாங்க அப்படின்னு நேத்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் லெபனான் தனக்கு ஏத்த மாதிரி ஒரு தாக்குதலை தொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. லெபனான் பக்கத்துல இருக்கிற நாடு இப்ப சுத்தி சுத்தி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சுத்தி சுத்தி இஸ்ரேலை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடுமையான கோவத்துல மக்கள் இருக்கிறாங்க. இந்த பக்கம் அமெரிக்கா வெளிப்படையா என்ன அறிவிக்கிறாங்க, நாங்கெல்லாம் அது காரணம் இல்லப்பா, நாங்க ஒன்னும் போர் தொடுக்க சொல்லல, நாங்கெல்லாம் அது காரணம் இல்ல அப்படின்னு அமெரிக்காவினுடைய ட்ரம்ப் அதிபர் உடனே உளறி கொட்டுறாரு. இங்க இருந்த உடனே ஈரான் என்ன சொல்லுதுன்னா, அமெரிக்காவினுடைய தளவா போர் படைகளை எல்லாம் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க எங்க இஸ்ரேல்ல. குறிப்பா வல்லரசுகள் என்ன பண்ணும்னா, ஒரு பகுதியை தன்னுடைய வலிமையை காட்டணும்னா தன் நட்பு நாடுகள்கிட்ட இராணுவத்தினுடைய மையங்களை உருவாக்கும், தங்களுடைய படைகளை நிறுத்தி கொள்ளுகிற மையங்களை உருவாக்கும். அப்படி இஸ்ரேல்லையும் உருவாக்கி வச்சிருக்கு. அதனால ஈரான் என்ன சொல்லுது, அங்க நான் குண்டை போட்டு முடிச்சு விட்டு போயிட்டே இருப்பேன், என்கிட்ட வச்சுக்கிறாத, நான் முடிவு பண்ணிட்டேன், உனக்கு ஒரு சேதாரம் ஒரு வலியை தராம நான் நிறுத்த மாட்டேன் அப்படின்னு ஈரான் சொல்லுது. இதுக்கு இடையில என்ன நடந்துகிட்டு இருக்கு இங்க போர்ல அப்படின்னா, இஸ்ரேலினுடைய வான்வெளி மூடப்பட்டிருக்கு. அதாவது எல்லா விமான நிலையங்களும் மூடியாச்சு. அதோட இந்த ஈரான் படை தாக்குதல்ல என்ன நடந்து போச்சு அப்படின்னா, பல்கலைக்கழகங்கள் ஒட்டஞ்சு சின்ன பின்னமாயி போச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கட்டடங்கள் எல்லாம் செதறி கிடக்கு. இதோட பே ஆம் என்கிற ஒரு நகர், ஹைஃபான்ற நகர், இது மிகப்பெரிய அளவுல தாக்கப்பட்டிருக்கு. நீங்க எதிரிகள் அனுப்பக்கூடிய ஏவுகணைகளை, எதிரிகள் அனுப்பக்கூடிய ட்ரோன்ஸை இடைமறித்து அழிக்கக்கூடிய பல விஷயங்கள் இஸ்ரேல்கிட்ட இருக்கு. ஆனா 1-2 தவறுனாலும் சேதம் அதிகரிக்கும் நேத்தா சொன்னோம். அதுதான் இன்னைக்கு நீங்க பார்த்த வீடியோ. கொடூரமான தாக்குதலை செய்து வைத்திருக்கிறது ஈரான். வேஸ்மென் பல்கலைக்கழகம்னு ஒரு பல்கலைக்கழகமே இடிச்சு ஒண்ணு இல்லாம போயிருச்சு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா ஜெருசலேம்ல அட்டி பயங்கரமான அடி விழுந்துட்டு இருக்கு. இப்படி சுத்து போட்டு பலவேறு இடங்கள்ல வேற வேற இடங்கள்ல தாக்குதல் அதிகமாயிருச்சு. நேத்தே நம்ம பேசுற மாதிரி அரசு பதுங்கு குழிக்குள்ள ஒளிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு பாதுகாப்பு அதுதான் அப்படின்னு அரசு அறிவிச்சிருச்சு. இப்ப மக்கள்லாம் பதுங்கு குழியில இருக்கிறாங்க. இப்ப பல வீடுகள் சதஞ்சிருக்கு, அடுக்குமாடி குடியிருப்புகள் அப்படியே சதஞ்சிருக்கு பாருங்க, அப்படியே செதஞ்சிருக்கு, தரமட்டமா போயிருக்கு. இப்போதைக்கு 10 பேர் இறந்து போயிருக்கிறாங்க, 50க்கும் 100க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்திருக்காங்க சொல்லப்படுது. இன்னும் கட்டடத்தை தோண்டினாதான் எவ்வளவு பேர் செத்தாங்கன்ற கணக்கே தெரியும். இதுல மக்கள் பயந்து போயிருக்கிறாங்க. இஸ்ரேல் மக்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அம்மாலாம் அழுகுறாங்க, நான் இப்பதான் வீடு வாங்கினேன், வீடு எல்லாம் தரமட்டமா போச்சு அப்படின்னு கண்ணீரோட சொல்றாங்க பாருங்க.
ובעיקר מה שכואב לי שזה המציאות שלנו. והבנה.
אתה מבין שהכל עניין של שניות, הכל עניין של מזל? והרגשתי פשוט ברולטה היום. ילדה לא צריכה לעבור את זה. ואישה מבוגרת לא צריכה להרגיש לבד ולפחד איפה ישנה היום.
இவ்வளவு கண்ணீரோட இவங்க அழுகுறாங்கன்னா அவளை இழந்திருக்கிறாங்க, அதனால இஸ்ரேல்ல அழுகுறாங்க. ஆனா நமக்கு ஒரு கேள்வி இருக்கு. சோறு இல்லைங்க குழந்தைங்களுக்கு, சோறு இல்ல, அப்பா ஆத்தா செத்துட்டாங்க, சோறு இல்ல, தண்ணி இல்ல, இருக்க இடம் இல்ல. பக்கத்து நாடு பாலஸ்தீனம், இன்னும் சொல்ல போனா இஸ்ரேல் வச்சிருக்கிற இடமே பாலஸ்தீனத்தினுடைய இடம். பாலஸ்தீன நாடுதான் அவ்வளவு பெருசா இருந்துச்சு. பாலஸ்தீனர்களை அடிச்சு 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 இஸ்ரேல் சேர்த்ததான் இந்த இஸ்ரேல்ன்ற நாடே. அப்படி பார்க்கும்போது இஸ்ரேல் மக்கள் கொஞ்சம் கூட கவலைப்படல. நீங்க அமெரிக்கன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த பாலஸ்தீன்ல குழந்தைங்க பட்னியா இருக்கிறாங்கன்னா போராட்டம் நடத்துறாங்க, மாணவர்கள், பெண்கள் போராட்டம் நடத்துறாங்க, பொதுமக்கள் போராட்டம் நடத்துறாங்க. இப்ப இந்தியாவுல நாம போராட்டம் நடத்தியிருக்கோம். நான் உட்பட பல போராட்டங்கள்ல பங்கெடுத்திருக்கேன் இந்த பாலஸ்தீனத்துக்கு எதிரான போர் எதிர்த்து. அப்போ ஒரு விஷயம் புரியுதுங்களா? ஜனநாயக சக்திகள் எல்லாம் இப்படி ஒரு போர்ல ஒரு பெரிய மனித அழிவு நடக்குது, குழந்தைகள் வந்து உணவில்லாம செத்து மாட்டிறாங்க, 60,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பாலஸ்தீன்ல கொன்று ஒழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அன்னைக்கு இந்த கும்பல் யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. எனக்கு அதான் ஆச்சரியம். இன்னும் பல வீடியோக்களை நீங்க பாத்தீங்கன்னா, இன்ஸ்டால பாத்தீங்கன்னா, அங்க அப்படிதான் கொல்லுவோம், குழந்தைங்களை கொல்லுவோம். ஒரு அம்மா சொல்றாங்க, நான் ஒரு 5 குழந்தைய கொன்னேன் அப்படின்லாம் பல வீடியோக்களை 1.5-2 வருஷமா பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இதுவரை போர்ல நீங்க அடிச்சு இன்னொரு நாட்டை காயப்படுத்தி காலி பண்ணி மனிதர்களை கொன்று குவித்து குழந்தைகளை உணவில்லாம கை கால் சூம்பி போய் உணவே இல்லாம ஆயிரக்கணக்கான குழந்தைங்க செத்ததை வேடிக்கை பார்த்தவங்க இன்னைக்கு ஒரே ஒரு சின்ன தாக்குதல், அதுல எவ்வளவு துடிச்சு போய் நிக்கிறீங்கன்னு நீங்க பாருங்க. இப்பயாவது அந்த நாட்டு மக்கள் திருந்தணும், ஜனநாயகத்தின் பக்கம் நிக்கணும், அறத்தின் பக்கம் நிக்கணும். போர் எங்க நடந்தாலும் எங்க சேதாரம் நடந்தாலும் சாமானிய பொதுமக்கள் தான் சாவாங்க. நெதன்யாகு வீட்டுல இளவு போது நெதன்யாகு நல்லா ஊரை பூரா அடிச்சு சாப்பிட்டுட்டு அவர் பாட்டுக்கு என் பீரியட்ல நாங்கெல்லாம் பயங்கரமா இருந்தோம்னு அவர் சொல்லிட்டு செத்து போவாரு. நெதன்யாகு வீட்டுல, அந்த நெதன்யாகு யாருன்னு கேக்குறீங்களா? இஸ்ரேல் அதிபர். அவர் வீட்டுல எந்த நடக்க போறது கிடையாது. சாவரம் பூரா சாமானியனா இருப்பான். இப்ப இந்த பொண்ணு அழுகுதுன்னா இந்த வீடை வாங்குறதுக்கு இது உமுறை குடிச்சு உசுரை குடிச்சு சேர்த்து வச்சு தெருவுல நின்னு வாங்கியிருக்கும். அந்த வழியை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா இன்னொருத்தன் அடி வாங்கும் போது, இன்னொரு குழந்தை சாகும் போது உங்களுக்கு உணர்வே இல்லையே, சொந்த இழப்பு தான் உங்களுக்கு தெரியுதேன்ற கவலையோடு இந்த விஷயத்தை நான் பதிவு பண்றேன். சோ அப்ப அந்த மக்கள் வந்து எதிர்க்கணும் அரசை. நெதன்யாகு அரசை எதிர்த்து போற நிறுத்தலைன்னா அந்த நாடு அழிய போகுது. எல்லா நாட்டிலையும் பிடிச்சி சண்டை போட்டா அதுல எதுக்கு ஈரானோட இப்ப சண்டை போடுறாங்க? ஈரான் அணு ஆயுதம் வச்சிருக்கான், அணு ஆயுதம் எங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்கு, எனவே நான் சண்டை போடுறேன். நீ தானே அணு ஆயுதம் வச்சிருக்க, அப்படி எந்த பக்கத்து நாடும் உன் அணு ஆயுதம் வச்சிருக்கன்றத ஒரு காரணம் காட்டி நான் வச்சிருப்பேன் நீ வச்சிருக்க கூடாதுன்னு யாரும் சண்டை போடலையே. இது என்ன அதிகாரத்தனம்? அணு ஆயுதம் வச்சிருக்காங்கன்ற பேர்ல நீங்க ஈரான் மேல தாக்குதல் நடத்துறீங்க.
இன்னும் சொல்ல போனா ஈரான் மக்கள் சவுதியில நிறைய பேர் போயிருக்காங்க. 80,000 பேர் சவுதியில இருக்காங்களாம். சாமி கும்பிட போனவங்க, மெக்கா மெதினாவுக்கு சாமி கும்பிட போனவங்க அங்க போய் சிக்கிட்டாங்க, நாட்டுக்கும் வர முடியல, வானிலை மூடப்பட்டுருச்சு. இப்போ சவுதி அரசர் என்ன சொல்லியிருக்காரு, 80,000 பேரை நம்முடைய விடுதிகள்ல தங்க வச்சு, ஹோட்டல்ஸ்ல தங்க வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து பத்திரமா அவங்கள நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாடி மாதிரி கவனிக்கணும், அவங்களுக்கு நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும், இந்த போர் முடிஞ்ச பிறகு நம்ம அவங்களை பத்திரமா ஊருக்கு அனுப்பணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காரா. 80,000 பேருக்கு சாப்பாடு போட்டு அவங்கள பாதுகாத்துட்டு இருக்கு சவுதி அரசு. எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்கு, ஒட்டுமொத்த இஸ்லாமிய நாடுகளும் ஒரு கூட்டமைப்பை வைத்து ஒரு படையை கட்டணும். இஸ்லாமிய நாடுகள் மீது தாக்குதல் நடந்தா அந்த படை நின்னு அடிக்கணும். அப்படியான ஒரு சூழலை உருவாக்கணும். இவங்ககிட்ட இல்லாத பணமா? இஸ்லாமிய நாடுகள் முழுக்க சில நாடுகளை தவிர எல்லாமே பணம் இருக்கிற நாடு, எண்ணெய் வளம் கொளிக்கிற நாடு. நின்னு அடிச்சு தன் நாட்டையும் காப்பாத்தலாம், ஒரு படையை கட்டி எவனை எதுக்கு அச்சத்தை உண்டாக்கலாம். நீங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாலே பயம் வந்துருங்க எதிரிக்கு. இப்ப செதறி கிடக்குறதுனாலதானே அடிச்சிட்டு இருக்கான். அந்த ஒண்ணு சேர்ந்து நின்னு ஒரு படையை கட்ட முடியல, அவன் அவன் பணத்தை பாதுகாக்கணும் தானே நினைக்கிறாங்க எல்லா இஸ்லாமிய நாடுகளும். அதான் நமக்கு இருக்கிற வேதனை. கண்ணுக்கு முன்னாடி சோறு இல்லாம ஒரு குழந்தைங்க சாகுதுங்க. நம்ம இங்க இருந்து மனசு உடையுது, ஈரக்குள்ள அறுபடுது. நம்ம புள்ள மாதிரி அது கண்ணுக்கு முன்னாடி உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்கு, சோறு இல்லாம எதுவும் எந்த உணர்வும் இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்குது ஒரு கூட்டம். அதான் நமக்கு வேதனையா இருக்கு. இதுக்கு இடையில இந்தியாவோட நிலைப்பாடு என்னன்னு நினைக்கிறீங்க? இஸ்ரேல் பாலஸ்தீன் மேல வந்து குண்டு போடும்போது ஐநா தீர்மானம் கொண்டு வருது. ஐநா பல முறை தீர்மானம் கொண்டு வந்து தீர்மானம் தோத்து போகுது. அதுல அந்த குழந்தைங்களுக்கு உணவு கொண்டு போறது, மருந்து கொண்டு போறது உட்பட இந்த போரை நிறுத்துறதுக்கான தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க. இந்தியா கையெழுத்து போடலங்க. கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாதவர்கள். அதனாலதான் கேக்குறாங்க காங்கிரசினுடைய செயலாளர்கள் ஒருத்தரா இருக்கக்கூடிய பிரியங்கா காந்தி நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்க, ரோஷப்படுங்க, வெக்கப்படுங்க மிஸ்டர் மோடின்னு கேக்குறாங்க. இன்னைக்கு ராணா அயூப் எழுத்தாளர் அண்ட் ஊடகவியலாளர், ஒரு ராணுவத்தை வைத்துக் கொண்டு எந்த விளைவுகளை பற்றியும் கவலைப்படாத பொறுப்பற்ற ரவுடி தான் இஸ்ரேல் இருக்காங்க. அதான அர்த்தம். எந்த விளைவுகளை பற்றியும் கவலைப்படல. இங்கேயும் குண்டு போடுவான்னு தெரியும்ல. நீ 100 குண்டு போட்ட இடத்துல 99 குண்டு அழிச்சா கூட ஒண்ணு வந்து விழுகாதா? அது பாதிப்பு ஏற்படுத்தும்ல. இப்ப இந்த அறிவு இருக்கணும் இல்ல நெதன்யாகுக்கு. நேத்து நேரம் அமெரிக்க அது தூதரகத்துல இருந்து 50 பேர் ஓடி ஒளிரானுங்க பள்ளத்துக்குள்ள. இவ்வளவு வரும் தெரியும்ல. அப்ப இதெல்லாம் உணரவே உணராத ஒரு ரவுடி தான் இந்த நெதன்யாகு அந்த நாடு என்று மூஞ்சிக்கு நேரா பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி இந்தியா ஏற்கனவே கையெழுத்து போடல. இப்ப சீனா வந்து ஒரு வேலையை பாக்குறாங்க. சீனா என்ன வேலை பாக்குது அப்படின்னா, சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புல பல நாடுகள் உறுப்பினரா இருக்காங்க. அவங்க ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க, இந்த போரை நிறுத்தணும், நிறைய குழந்தைங்க சாகுறாங்க, நிறைய பேர் அழிஞ்சு போயிட்டாங்க, இந்த போரை நிறுத்தணும்னு ஒரு தீர்மானம் கொண்டு வந்து தீர்மானத்தின் மீது விவாதம் நடத்துறாங்க.
அந்த கூட்டத்துல இந்தியா கலந்துக்கல. ஜி கோட்டை சூட்டை மாட்டிக்கிட்டு தெரு தெருவா போறவர் இன்னைக்கு கூட போயிட்டாரு. ஆனா அந்த முக்கியமான மனிதகுல விடுதலைக்கான, மக்களை பாதுகாக்கிறதுக்கான, போருக்கு எதிரான, பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு மீட்டிங்ல கலந்துக்கல. இன்னும் சொல்ல போனா அவங்க கொண்டு வந்த தீர்மானத்துக்கு எதிராக இந்தியா நிற்கிறது. இப்ப புரியுதா உங்களுக்கு? இந்தியா இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிற்கிறது. சங்கிகள் என்ன போடுறான்? இந்தியா இஸ்ரேலை ஆதரிக்கிறதுன்னு போடுறான். அது எப்படி சரியா இருக்கும்? இந்தியா இஸ்ரேலை ஆதரிக்கல, மோடியும் RSS பிஜேபியும் சங்க பரிவார் கும்பலும் இஸ்ரேலை ஆதரிக்குது. அறத்தை நம்புகிற ஒடுக்கப்படுகிற மக்களின் குரலை பாதுகாக்க நினைக்கிற எந்த மனிதனும், அது குறிப்பா இந்தியாவில நாங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவு கிடையாது, ஒடுக்கப்பட்டிருக்கிற சமூகத்துக்கு தான் நாங்கள் ஆதரவு. எந்த நாட்டின் மீது நீங்க வலுக்கட்டாயமாக போற திணிச்சு பொருளாதார பிரச்சனையை உண்டாக்குறீங்களோ நாங்க அங்க பாடுபட்டு இருக்கிற மக்கள் பக்கத்துல தான் நிப்போம். இப்ப நாங்க ஈரான் பக்கம் தான் நிப்போம். என்னைக்கும் நாங்க பாலஸ்தீன் பக்கம் நிப்போம். தெளிவா புரிஞ்சுக்கணும் தோழர்களே. ஒரு பெரிய பேரழிவை இப்ப இஸ்ரேலும் சந்திச்சிட்டு இருக்கு. இப்ப அவங்களுக்கு வலிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை வச்சாவது அவங்க போற நிறுத்துவாங்களான்னு பார்ப்போம். இல்ல நான் நிறுத்த மாட்டேன் அப்படின்னா இந்த உலகம் அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. ஐநா கையேறு நிலையில ஆயுதமற்றவரா நின்று வேடிக்கை பார்க்குது. இந்த உலகத்தில் இருக்கிற அடியாட்களும் இந்த உலகத்தில் இருக்கிற அடிமைகளும் சேர்ந்து நாடுகளை ஒடுக்கி கொண்டிருக்கிறார்கள். நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறோம் தோழர்களே.